இருக்காது, அது கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். களைச்செடி இருக்காது, அது வேற மாதிரி ஒரு கார்டனிங், ரைட்டா? ஸோ லண்டனில் ஒரு சகோதரி இந்த மாதிரி ஹஸ்பண்ட் சென்னைக்கு வராங்கன்னு ஒரு கிழங்கெல்லாம் கேட்டாங்க, நான் அனுப்பிச்சு விட்டேன். அவங்க வந்து எனக்கு நீங்கள் நீங்கள் வெறும் கையால் மண்ணை தோண்டுறது கஷ்டமாக இருக்குது, இப்போ கிழங்கெல்லாம் அறுவடை பண்ணுவோம் இல்லையா? ஸோ அப்போல்லாம் நான் வந்து நல்லா சகதி போட்டு கிண்டி அதெல்லாம் பண்ணுவோம். அப்போ அவங்க வந்து நான் க்ளவுஸ் அனுப்பிச்சே ஆவேன் அப்படிம்பாங்க. நான் க்ளவுஸ் எல்லாம் போட்டு நம்ம மண்ணில் வேலை செய்யவே முடியாதுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ தொப்பி கண்டிப்பாக நன்றி நண்பர்கள் போட்டுக்கலாம், சம்மரும் ஆரம்பிக்கு. ஆமாம்.
அனைவருக்கும் வணக்கம், இனிய மாலை வணக்கம். இது அரசியல் கூட்டமோ இல்ல திரைப்பட நட்சத்திர கூட்டமோ இல்ல, இயற்கை சார்ந்த கூட்டங்களை பார்க்கும்போது உண்மையிலேயே இத்தனை பேர் நம்ம ஆரோக்கியத்துக்காகவும் அன்பிற்காகவும் இயற்கைக்காகவும் நேசிக்கக்கூடிய ஒரு அன்பர்களை பார்க்கக்கூடிய கூட்டமாக இருக்குது. எனக்கு முதல் முதல்ல சிவா அண்ணா வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ரொம்ப வெறுப்பேத்திட்டு இருந்தாரு. அந்த ஏர் பொட்டேட்டோ, சிறகு அவரை, அடுத்து சூரியகாந்தி. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன். ஃபோனு அவர் ஃபோன் நம்பர் இல்லை, யூடியூப்ல வேற இதுலலாம் கேட்னு அந்த கோயம்புத்தூர்ல ஒரு நர்சரிக்கு கொடுத்துருந்தாரு விதைன்னு. அவங்களுக்கு ஃபோன் பண்ணால் ஸ்டாக் தீர்ந்து போச்சுட்டாங்க. அப்பத்துல இருந்து அவர் மேல வெறுப்பு. அடுத்ததா அருண் ரொம்ப தம்பி ஏத்திட்டாரு. அந்த சிறகு அவரை, சிறகு அவரை, சிவப்பு சிறகு அவரை, நீட்டு சிறகு அவரை எல்லாத்தையும் கேட்டு இன்னைக்கு எங்களுக்கு கொடுத்தாதான் ஆச்சுன்னு வச்சிருக்கோமா எல்லாருக்கும் பார்சல்னாரு. ஸோ நன்றி. எனவே இந்த இயற்கை சார்ந்த வாழ்வியலை நாம் ஆரோக்கியமாக வாழக்கூடிய ஒரு சூழல் இந்த சென்னை மக்களுக்கு இல்லை, வெளியூர்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இதுல உழவி ஆனந்த் அம்மா, அனுராதா அம்மாவும் வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே நீங்கள் கூட உங்களை உழவியின் பேர் போட்டுக்கலாம், அவரவர் போட்டுக்கலாம். ஸோ நல்ல ஒரு விதை வாங்குறது மட்டும் பெரிய விஷயம் இல்லை, அதை நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. அந்த விதையை அடுத்து நம்ம குரூப் வரும்போது ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் ஷேர் பண்றதுக்கு நிறைய வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இப்ப நம்ம வாங்கி செல்லக்கூடிய விதைகள் அடுத்து நம்ம டபுள் ஆக்கணும். இப்ப அவர் சொன்ன மாதிரி இருநூறு பேர் இருக்கீங்கன்னா நீங்க அடுத்து ஒரு இரண்டாயிரம் பேருக்கு கொடுக்க வேண்டியது பாடுபடணும். முக்கியமா விவசாயி எவ்வளவு பாடுபடுறேன்னு நான் ஒன்னாம் தேதி ஆரம்பிச்சேன் நியூ இயர்க்கு. ஃபர்ஸ்ட் என்னுடைய சங்கல்பம் இந்த புது வருடத்தில் ஆரம்பித்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் எனக்கு அந்த குரோ.